வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் ஐந்து பேர் மீது துப்பாக்கி சூடு, பலியான இளைஞனின் உயிர். ஜனாதிபதியை குறிவைத்து பரப்பப்படும் தகவல், சிஐடியில் முறைப்பாடு. சட்டவிரோத திச விகாரைக்கு எதிரான போராட்டம் ஆரம்பம். திருகோணமலையில் அளவீட்டு அலகுகள் நியமங்கள் சேவையில் திணைக்கள அதிகாரிகள் விசேட சோதனை. இருநூறு முக்கிய வரி ஏய்ப்பாளர்கள் அடையாளம் பட்டியலிட்ட ஜனாதிபதி. காவல்மாத்துறை அதிபர் பதவி முக்கிய அதிகாரியின் பெயரை பரிந்துரைத்த ஜனாதிபதி. கனடா மக்களுக்கு பெரும் ஆபத்து, நிலத்துக்கு அடியில் வெடிக்க காத்திருக்கும் பயங்கர நிலநடுக்கம். எரிபொருளுக்கு அளவுக்கு அதிகமாக நிதி பெற்ற முன்னாள் முதலமைச்சர் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. மன்னார் காற்றாலை திட்டத்தை நிறுத்த தீர்மானம்.
தொடர்பான விரிவான செய்திகள். பொரளை சகஸ்புரவில் உள்ள ஸ்ரீசர உயன அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்துக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
நேற்று இரவு நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கி சூட்டில் ஐந்து பேர் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களுள் ஒருவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர் களனியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடையவர் எனவும் காயமடைந்த அனைவரும் இருபத்தொன்று தொடக்கம் இருபத்தி மூன்று வயதுக்கு உட்பட்டவர்கள் எனவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. காயமடைந்த மற்றைய நான்கு பேரும் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கான காரணம் இதுவரை தெரியவில்லை. இருப்பினும் இந்த சம்பவம் பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதலாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இன்று நடைபெற இருந்த கிரிக்கெட் போட்டியை ஏற்பாடு செய்து கொண்டிருந்தவர்களை குறிவைத்தே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது நிகழ்த்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஒரு பெண்ணுடன் இணைத்து சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் தவறான மற்றும் பொய்யான தகவல்கள் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பிரகாரம் அவரது சட்டத்தரணியான அகலங்க உக்வத்தே இந்த முறைப்பாட்டை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பதிவு செய்துள்ளார். சமூக ஊடகங்களில் பரவும் இவ்வகை பதிவுகள் ஜனாதிபதியின் தனிமனித கௌரவத்தையும் அரசியல் பின்புலத்தையும் சீரழிக்கும் நோக்கத்துடன் பரப்பப்படுவதாகவும் அவை முழுமையாக பொய்யானவை எனவும் முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறு பொதுத் தலைவர்களை அவதூறுக்குள்ளாக்கும் செயற்பாடுகளுள் நாடாளுமன்றம் பெரும்பான்மை கொண்ட ஜனநாயக அரசு மற்றும் சமூக நலனுக்கே தீங்கு விளைவிக்கக்கூடியது என்பதால் குற்றவாளிகளை அடையாளம் கண்டு சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முறைப்பாட்டில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்கள விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன.
யாழ் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திச விகாரைக்கு எதிராக தொடர் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
குறித்த போராட்டமானது நேற்றைய தினம் ஆரம்பமாகியதுடன் இன்றை வரை முன்னெடுக்கப்பட உள்ளது. சட்டவிரோத முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திச விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டமானது ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், ஊடக பேச்சாளர் கனகரத்தினம் சுகாஸ், பொதுமக்கள் மற்றும் கட்சியின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
විරෝධ විහාරකේ අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලට පන්සලට නීති විරෝධී පන්සලට අපේ ඉඩම අපේ ඉඩම අයියට අයියට මරக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம். வடக்குங்கிழக்கும் எந்தமன் எந்தமன் கையெட்டு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை.
திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் டபிள்யூ ஜி எம் ஹேமந்தகுமார வழிகாட்டலுக்கு அமைவாக அளவீட்டு அலகுகள் நியமனங்கள் சேவைகள் திணைக்களத்தின் அதிகாரிகளினால் நேற்று தினம் திருகோணமலை நகர் பகுதியில் விசேட சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன.
ඒක තමයි චුට්ටක් ලයිසන් තිබ්බම හොඳයි. මේ සමහරවිට පැහැදිලි මදි අර. ඔව් මම හිතන්නේ චෙකින් එකට ඇවිල්ලා.
நூறு முதல் நூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாய் வரை வரி செலுத்தாமல் உள்ள இருநூறு பெரிய வரி ஏய்ப்பு செலுப்பவர்களின் பட்டியல் தொடர்பில் ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டினார்.
இதன்போது கவலைப்படாதீர்கள், உங்கள் முகம் எதுவும் இந்த பட்டியலில் இல்லை என்று அவர் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் கூறினார். மேலும் அரச வங்கியில் கடன் வாங்கிய ஐம்பது முக்கிய கடன்களை திருப்பி செலுத்தாதவர்கள் கலந்துரையாடலுக்கு அழைக்கப்பட்டுள்ளதாகவும் ஊழலை எதிர்த்து போராடுவதற்கும் நிவர்த்தி செய்வதற்கும் வங்கிகளுக்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் உறுதியளித்துள்ளார். இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் வெளிநாட்டு கையிருப்பு ஏழு பில்லியன் டாலர்களை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி கூறினார். கடந்த ஆண்டை விட உள்ளூர் முதலீடு பதினெட்டு வீதம் அதிகரித்துள்ளதாகவும் இது பதிவில் சிறந்த ஆண்டாக இருக்கலாம் என்று குறிகாட்டிகள் தெரிவிக்கின்றன என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார்.
காவல்துறை மா அதிபராக நியமனம் செய்வதற்கு பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பெயரை அரசியலமைப்பு பேரவைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பரிந்துரை செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
நாட்டில் முப்பத்தி ஏழாவது காவல்துறை மா அதிபரை தெரிவு செய்வதற்கான அரசியலமைப்பு பேரவை நேற்றைய தினம் கூடியது. இருப்பினும் அரசியலமைப்பு பேரவையில் நிகழ்ச்சி நிரலில் காவல்துறை மா அதிபர் தொடர்பான விடயம் இல்லாதமையால் இந்த பெயர் குறித்து விவாதிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது.
கனடாவை ஒரு பெரிய நிலநடுக்கம் தாக்க காத்திருப்பதாக ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர்.
கனடாவின் யுகோன் பிரதேசத்தில் அமைந்துள்ள டாவ்சன் நகருக்கு அருகில் வனப்பகுதிக்கு அடியில் வரலாற்று யுகத்துக்கு முன் பயங்கர நிலநடுக்கங்கள் ஏற்பட்டதற்கான அடையாளங்களை ஆய்வாளர்கள் கண்டுள்ளனர். அந்த நிலப்பரப்புக்கு அடியில் இருக்கும் நீண்ட காலமாக மறக்கப்பட்ட நிலநடுக்கங்களை உருவாக்கக்கூடிய டிண்டினா எனும் நிலப்பிளவு மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கத்தை உருவாக்க காத்திருப்பதாக ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். அப்படியான ஒரு நிலநடுக்கம் ஏற்படுமானால் அது ரிக்டர் அளவுகோலில் ஏழு தசம் ஐந்து அளவில் இருக்கும் என்றும் அது கனேடிய வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கமாக இருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார்கள். பூமிக்கு அடியுள்ள நகரும் நிலத்தட்டுகளின் அசைவால் ஏற்படும் அழுத்தத்தை சுமார் பன்னிரண்டாயிரம் ஆண்டுகளாக அடக்கி வைத்திருக்கும் அந்த நிலப்பிளவு அந்த அழுத்தத்தை எப்போது வேண்டுமானாலும் வெளியிடலாம் என்று அது நிலநடுக்கமாக வெடித்து கிளம்பும் போது உருவாகும் சேதம் பயங்கரமாக இருக்கும் என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
சப்ரகமுவ மாகாண சபையின் முன்னாள் முதலமைச்சருக்கு அனுமதிக்கப்பட்ட எரிபொருள் அளவுக்கு மேலதிகமாக நிதி வழங்கப்பட்டிருப்பதாக அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவில் தெரிய வந்துள்ளது.
இதன்படி அவருக்கு அளவுக்கு அதிகமாக ஏழு மில்லியன் ரூபாவுக்கு மேலதிகமாக நிதி வழங்கப்பட்டிருப்பதாக தெரியவந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இந்த தொகை அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அரவிந்த செனரத்ன தலைமையில் இடம்பெற்ற அரசாங்க கணக்குகள் பற்றிய கோவா குழுவிலேயே இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இதன்படி சப்ரகமுவ மாகாண முன்னாள் முதலமைச்சர் மூன்று வாகனங்களுக்காக ஆயிரத்தி எழுநூறு லிட்டர் எரிபொருளுக்காக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் ஒன்பது மில்லியன் ரூபாவுக்கு மேலதிகமாக வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஒரு மாத காலத்திற்குள் இது குறித்த விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு, வரையறை மீறி பெற்றுக் கொள்ளப்பட்ட பணத்தை மீளப் பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்க கணக்குகள் பற்றிய குழு அறிவுறுத்தியுள்ளது.
மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்ட பணிகளை இடைநிறுத்துவதற்கு மின்சாரத்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகளுக்கு சகல தரப்பினரும் கலந்துரையாடி தீர்வு காண்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ள நிலையில் அபிவிருத்தி திட்ட பணிகளை இடைநிறுத்துவதற்கு மின்சாரத்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற இக்குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. காற்றாலை மின் உற்பத்தி திட்ட விவகாரம் தொடர்பில் இன்னும் இரண்டு வாரங்களுக்கு பின்னர் ஜனாதிபதி தலைமையில் விசேட பேச்சில் ஈடுபடுவதற்கு அந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் மற்றும் இல்மனைட் கனியம் வளம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து நாடாளுமன்ற கட்டத்தொகுதியில் நேற்று விசேட கலந்துரையாடல் மின்சாரத்துறை அமைச்சர் அருணா கருணாதிலக தலைமையில் இடம்பெற்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் ஐந்து பேர் மீது துப்பாக்கி சூடு, பலியான இளைஞனின் உயிர். ஜனாதிபதியை குறிவைத்து பரப்பப்படும் தகவல், சிஐடியில் முறைப்பாடு. சட்டவிரோத திச விகாரைக்கு எதிரான போராட்டம் ஆரம்பம். திருகோணமலையில் அளவீட்டு அலகுகள் நியமங்கள் சேவையில் திணைக்கள அதிகாரிகள் விசேட சோதனை. இருநூறு முக்கிய வரி ஏய்ப்பாளர்கள் அடையாளம் பட்டியலிட்ட ஜனாதிபதி. காவல்மாத்துறை அதிபர் பதவி முக்கிய அதிகாரியின் பெயரை பரிந்துரைத்த ஜனாதிபதி. கனடா மக்களுக்கு பெரும் ஆபத்து, நிலத்துக்கு அடியில் வெடிக்க காத்திருக்கும் பயங்கர நிலநடுக்கம். எரிபொருளுக்கு அளவுக்கு அதிகமாக நிதி பெற்ற முன்னாள் முதலமைச்சர் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. மன்னார் காற்றாலை திட்டத்தை நிறுத்த தீர்மானம்.
இத்துடன் Tamilwin இன் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.